அனைவருக்கும் வணக்கம். நான் விரும்பும் தலைவர் கர்ம வீரர், பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, நம் கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களை பற்றி பேசுவதையே பாக்கியமாக கருதி என் உரையை துவங்குகிறேன். தாய்நாட்டின் பணியில் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு காமராஜர். மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள். காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை. காமராஜர் அவர்கள் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது கல்வி நிலை எவ்வாறு இருந்தது என்பதை சற்று சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். எங்கும் கல்விக்கூடங்கள், எல்லோருக்கும் கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு என்றெல்லாமா இருந்தன? இல்லவே இல்லை. வசதி உள்ளவர்களுக்கே கல்வி கற்கும் வாய்ப்புகள் இருந்தன. ஏழை எளியவர்களுக்கு கல்வி கற்பது என்பது எட்டாகனியாகவே இருந்தது. தனியார் பள்ளிகளில் மட்டுமின்றி அரசினர் பள்ளிகளிலும் அன்று கட்டணங்கள் வசூல் செய்யப்பட்டன. ஐந்தாம் வகுப்பு வரை தான் கட்டணம் இல்லை. ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் ஏழை மாணவர்கள் தாங்கள் ஏழைகள் தான் என்பதற்கான வருமான சான்றிதழ் தாசில்தாரிடமிருந்து வாங்கி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் இலவச கல்வி, இல்லையே கட்டணம் கட்ட வேண்டும். ஒன்பதாம் வகுப்பிலிருந்து எல்லா வகுப்புகளுக்கும் கட்டாயமாக சம்பள பணம் கட்டியே தீர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆனார். தமிழகத்தின் முதல்வராக ஒன்பது ஆண்டுகள் பதவி வகித்தார். இவரது ஆட்சி காலத்தில் கல்வி கற்போரின் எண்ணிக்கை ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் பணியாகவே ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டார். அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறந்தார். இவரது ஐந்தாண்டு ஆட்சியில் நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு தொடக்க பள்ளிகள் தொடங்கப்பட்டது. ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு படித்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு பணி வழங்கப்பட்டது. படிக்கும் மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். தாழ்த்தப்பட்டோர் குழந்தைகளுக்கு மட்டுமே இலவச கல்வி என்றிருந்த நிலையை மாற்றி பிற சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளும் இலவசமாய் கல்வி கற்கும் வாய்ப்பை அமைத்துக் கொடுத்தார். ஆகவே நாம் நம் கல்வி கண் திறந்த காமராஜர் என அழைக்கப்பட்டார். கல்லூரிகளில் முதல் முறையாக தமிழ் வழி கல்வியை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்த பதினஞ்சாயிரத்தி எட்நூறு தொடக்க பள்ளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இருபத்தி ஒன்பதாயிரமாக உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் எட்நூத்தி பதினாலாக இருந்த உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாக உயர்ந்தது.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகையும் பற்கை நன்றே என்பது பழமொழி. பிச்சை எடுத்தாவது கல்வி கற்க வேண்டும் என்பது பொருள். ஆனால் நம் தலைவர் காமராஜர் மாணவர்கள் பிச்சை எடுக்க கூடாது, அவர்களின் பசிப்பினி போக்க நான் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னார். மாணவர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், ஆகவே சீருடை கொண்டு வர வேண்டும் என்ற உயரிய கருத்தை கொண்டவர். படி இப்படி கல்விக்காக அரும்பாடுபட்டமையால் நம் தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் விழாவை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். தடம் பார்த்து நடக்கும் மனிதர்கள் மத்தியில் தடம் பதித்து நடக்கும் மாமனிதர் காமராஜர். அவரை போற்றுவோம், அவர் வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.